ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi shooting ஸ்பாட்லேருந்து இன்றைக்கி அப்டேட் வந்திருக்குங்க. நான் அப்டேட் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஷூட் முடிஞ்சிருச்சு போல் அப்படின்னு நினச்சா நம்ம கார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்கு. இன்றைக்கி Vikaவுக்கு மட்டும் ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. Vijay Kaveri, அதாவது இந்த கார் எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அது வந்து ஒரு பில்டிங் பக்கத்தில் நிற்கிது, கட்டிகிட்டு இருக்கிறாங்க, சைட் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அங்கே விஜய் காவேரி ரெண்டு பேருமே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வருது. நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய அப்டேட்ஸ், நிறைய நிறைய வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் கார் வந்து முக்கியமான ப்ளே பண்ணுது நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்குமே கார் வந்து முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படிங்கிறது தான். அவங்க இன்றைக்கி shooting spot Kaveri, Vijay Kaveri ரெண்டு பேர் போயிருக்காங்க, நம்ம காரும் போயிருக்கு அப்படிங்கிறதான். என்னென்ன என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அப்கமிங்கில் வந்து தெரிய வரும். நாளைக்கு ஷூட்டிங் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி விஜய் காவேரிக்கு இருந்திருக்கு ஷூட்டிங். இன்னைக்கு பண்ண பத்தாம் தேதியே முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து ஒன் வீக்கில் இப்போ ரெண்டு மூணு மூணு நாளைக்கு எபிசோடு இப்போ ஃபுட்டேஜ் இருந்தாலுமே அதுக்கப்புறம் பொங்கல் முடிச்சுட்டு உடனே வந்து அவங்க வேறு இடத்துக்கு தான் போ வேறு ஷூட்டிங் போயிடுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்டேட் கிடச்சோன்னே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா?